வாட்ஸ்அப் என்ற செயலியை இன்று பயன்படுத்தாதவர்களே அரிது என கூறலாம். மெசேஜ் அனுப்புவது, புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வது, வீடியோ கால் என மனிதனின் ஏராளமான தேவைகளை பூர்த்தி செய்கிறது வாட்ஸ்அப். என்னதான் facebook, Instagram, X தளம் போன்ற சமூக வலைதளங்கள் இருந்தாலும் வாட்ஸ்அப் என்பது பயனாளரின் தனி உரிமைக்கு நம்பகத்தன்மையாக விளங்குகிறது. அதாவது வாட்ஸ்அப்பில் ஒவ்வொருவரின் உரையாடலில் end-to-end encryption முறை அதில் இடம்பெற்றிருக்கும். இதன் மூலம் ஒரு மெசேஜை அனுப்பியவரும் பெறுபவரும் மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் கடந்த 2021ஆம் ஆண்டு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட தகவல் தொழில்நுட்ப விதிகள் வாட்ஸ்அப் பயனாளர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. இந்த விதிகள் என்பது end-to-end encryption முறையை நீக்கம் செய்வதே ஆகும். பயனாளர்கள் அனுப்பும் தகவல்களுக்கு 512 பிட் encryption என்ற பாதுகாப்பு அம்சம் பயன்படுத்தப்படுகிறது. அவ்வாறு அனுப்பும்போது ஒவ்வொரு வார்த்தையும் 512 0 மற்றும் 1 என தனித்தனியாக சேமிக்கப்படும். ஒருவேளை பயனாளரின் தகவல்களை மூன்றாம் நபர் திருட வேண்டுமென்றால் அல்லது கண்காணிக்க வேண்டுமென்றால் 512 0 1 என்பதை ஒருங்கிணைத்து செய்தியை சேகரிக்க வேண்டும். ஆனால் இத்தகைய ஒருங்கிணைக்கும் முறையை முழுமைப்படுத்துவது சிரமம். ஆக பயனாளரின் தனிப்பட்ட தகவல்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த end-to-end encryption முறையைத்தான் மத்திய அரசு நீக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. இதற்கு மத்திய அரசு தரப்பில் கூறப்படுவது என்னவென்றால், சமூக வலைதளங்களில் வதந்திகளை பரப்பும் நபர்களை கண்டறிவதே தங்கள் இலக்கு என்றும், இந்த end-to-end encryption முறையை நீக்கிவிட்டால் நாட்டில் அமைதியை குலைத்து விடும்படியாக பரவும் போலி செய்திகளையும் வதந்திகளை பரப்புபவர்களை எளிதில் கண்டறிய முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கு ஏப்ரல் 26ஆம் தேதி நீதிபதிகள் மன்மோகன் மற்றும் மன்மீத் பிரீதம் சிங் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையின் போது இதுபோன்ற சட்டங்களால் லட்சக்கணக்கான செய்திகளை பல ஆண்டுகளுக்கு சேமித்து வைக்க வேண்டிய நிலை உருவாகும் என வாட்ஸ்அப் நிறுவனம் சார்பில் வழக்கறிஞர் தேஜஸ் காரியா வாதிட்டார். மேலும் இச்சட்டம் கொண்டு வரப்பட்டால் இந்தியாவில் இருந்து வாட்ஸ்அப் வெளியேற வேண்டிய நிலை உண்டாகும் என்றும் எச்சரித்துள்ளார். இந்தியாவில் மட்டும் சுமார் 48 கோடியே 75 லட்சத்திற்கும் அதிகமானோர் வாட்ஸ்அப் செயலியை பயன்படுத்தி வருகின்றனர். இதற்கடுத்தபடியாக பிரேசில் நாட்டில் 11 கோடியே 85 லட்சம் பேரும், இந்தோனேஷியாவில் 8 கோடியே 48 லட்சம் பேரும் வாட்ஸ்அப்பினை பயன்படுத்தி வருகின்றனர். ஆகவே மத்திய அரசு வற்புறுத்தினால் வாட்ஸ்அப் indian நாட்டை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என வழக்கறிஞர் தேஜஸ் காரியா குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் மத்திய அரசு சார்பில் உள்ள வழக்கறிஞர் வன்முறையை தூண்டுபவர்களை அடையாளம் காண உதவும் பொறுப்பு சமூக வலைதளங்களுக்கு இருப்பதாக பதிலளித்துள்ளார்.
இந்த இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் வழக்கினை ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். வாட்ஸ்அப் செயலியை இன்டர்நெட் இல்லாமலேயே பயன்படுத்தலாம் என புதிய அறிவிப்பை வெளியிட்டது மெட்டா நிறுவனம். அதாவது பழைய பாணியான ப்ளூடூத் மூலம் வாட்ஸ்அப்பை இணைத்து அதன் மூலம் தகவல்களை பரிமாற்றம் செய்யும் வகையில் ஃபியர் ஃபைல் ஷேரிங் ஆப் போல விரைவில் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இப்படி இருக்க மத்திய அரசின் ஐடி விதிகளால் வாட்ஸ்அப் செயலியையே பயன்படுத்த முடியாமல் போகும் போல என மக்கள் புலம்பி வருகின்றனர்.
இதனுடைய பயனாளர்களுடைய தனிப்பட்ட விவரங்களை எல்லாம் சேகரித்து அரசாங்கம் வந்து அவங்களுடைய ஆளும் கட்சிகள் வந்து அவங்களுடைய அரசியல் நலன்களுக்காக, ஆதாயங்களுக்காக பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் ஒரு தனி மனித உரிமைகளை தலையிடுறது. அது வந்து indian அரசியலமைப்பு நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ரைட் டு பிரைவேட் அப்படிங்கிற என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை நான் பாதுகாத்துக் கொள்வதற்கான உரிமையை மீறுவதாகும். இது வந்து ஒரு தவறான செயல்.
இன்னொரு விஷயம், ஆதார் கார்டு ஒரு தனி மனிதனுடைய உரிமை முழுமையா மத்திய அரசு கிட்ட இருக்குது. அப்பயே வாட்ஸ்அப்லயும் தேவையா? அப்போ டெய்லியா நடக்கிற அப்டேட்டு எல்லாமே ஆதார் கார்டை வச்சு கண்காணிக்கிறீங்க, அப்போ வாட்ஸ்அப்லயும் கண்காணிக்க போறீங்களா அப்படின்னு தெரியல. அப்ப இந்த மோடி அரசு எதற்காக இந்த விஷயத்த கேட்கறாங்கன்றது தெரியல. அவங்க யாருக்காக செயல்படுறாங்க, எந்த அமைப்புக்காக, எந்த விஷயத்துக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கறாங்கிறது தெரியல.